வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தொடர்ந்து மிக கடுமையான சரிவில் காணப்படுற தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் மேலும் சரிஞ்சிருக்கா? இன்னைக்கு எந்த மாதிரி மாற்றத்திற்கு மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகளை இந்த வாரத்தில் நம்மளுக்கு அமெரிக்க பங்கு சந்தையில் சில பங்குகள் ஏற்படுத்த போகுது. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 126 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா 126ஆம் 8 கிராம் 108 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா 108 காணப்பட்டாலும் ஜூலை 23ஆம் தேதி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 1,29,000 காணப்பட்டது. இப்போ 1,26,000 காணப்படுது. மேற்கொண்டு நம்மளுக்கு 1,27,000லேருந்து வெள்ளியோட விலை கிலோவுக்கு 1,22,000 ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்கு. 24க்கு தங்கம் ஒரு கிராம் 9,993 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா 9,993 8 கிராம் 79,944 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா 79,944 காணப்பட்டது. ஜூலை 23ஆம் தேதி 81,864 காணப்பட்டதுக்கு அப்புறம் இப்போ 79,000 நீடிக்குது. இந்த சரிவுக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா அமெரிக்க பங்குச்சந்தையில் மெக்டொனால்ட், அமெரிக்கன் எக்ஸ்பிரஸ், அதே போல் அமேசான், அது மட்டும் இல்லாமல் ஆப்பிள் போன்ற நிறுவனத்தின் பங்குகள் சிறப்பாக செயல்படுது. இதன் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து கடுமையாக சரிய வாய்ப்புகளை இது கொடுக்குது. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. 22க்கு தங்கம் ஒரு கிராம் 9,160 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா 9,160 8 கிராம் 73,280 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா 73,280 காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பண்ணல, வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. ஜூலை 23 அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 75,040 காணப்பட்டது. அதன் பிறகு தொடர்ச்சியான சரிவோட 73,000 காணப்படுது. மேற்கொண்டு நமக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 1,500, சரிவுன்னு பார்க்குறப்ப 4,000 வரை அதிகபட்சமாக சார்ந்து சரியாக.